எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் சங்கீதம் நூற்றி பதினைந்து பதினான்கின் படி வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதமே உங்களை வர்த்திக்க பண்ணுகிறது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று. கர்த்தர் நினைத்து விட்டால் போதும், நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம், பெருகி கொண்டே இருப்போம். அதைத்தான் தாவீது சங்கீதம் நாற்பத்தி ஐந்துல சொல்லுகிறான், என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாக இருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் என்று சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் கொடுக்கிற பெருக்கத்தை நம்மால் எண்ணி முடியாது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க திட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார். உங்கள் முதுகுக்கு பின்னாலே வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். நான் தாழ்ந்து கொண்டே இருக்கிறேனே என்று கூட நீங்கள் சொல்லலாம். எல்லா பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை உயர்த்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று இரண்டிலே நாம் பார்க்கிறோம், ஆபிரகாமை உங்களை பெற்ற சாராயை நோக்கி பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆபிரகாம் ஒருவனாயிருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் அழைத்து விட்டால் போதும், நம்மை ஆசீர்வதித்து பெருக செய்கிறார். ஏன் நம்மை ஆசீர்வதிக்கிறார்? அவர் தம்முடைய ராஜ்யத்தை இந்த உலகிலே விரிவாக்க வேண்டும் என்பதற்காகவே நம்மை பெருக பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் மட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதோடு கூட, நம் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதோடு கூட நிறுத்தி விடாதபடி அந்த ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கும் பொழுது நமக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆம், ஆண்டவர் நம் மூலமாக உலகத்தையே ஆசீர்வதிக்க திட்டம் வைத்திருக்கிறார். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினாறு முதல் பதினெட்டு வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு இப்படியாக சொல்லுகிறார், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்பட்டிருந்தபடியால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதத்தை உலகம் முழுவதும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நம்மை ஆசீர்வதிக்கிறார். நமக்கு சம்பந்தப்பட்ட எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க ஆண்டவர் நமக்கு பின்னாலே வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறார். இரண்டு சாமுவேல் ஆறு பதினொன்றிலே நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டிலே மூன்று மாதம் இருந்த பொழுது கர்த்தர் அவனையும் அவன் வீட்டாரையும் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரை நம் இருதயத்திற்குள்ளே, அவருடைய வார்த்தையை நம் இருதயத்திற்குள்ளே, நம் பிள்ளைகள் இருதயத்திற்குள்ளே வைக்க முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை மாத்திரமல்ல, நம் சந்ததியை மாத்திரமல்ல, சந்ததியின் சந்ததியையும் பெருக பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டுடைய பெருக்கத்தை, ஆண்டுடைய உயர்வை, கனி தருகிற ஒரு வாழ்க்கை விரிவாக்கத்தை உங்கள் மீது கட்டளையிட்டு நான் இப்பொழுது ஜெபிக்க விரும்புகிறேன். ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தையின்படியே உமது பிள்ளைகளை பெருக்கத்தினால் ஆசீர்வதியோப்பா, ஆசீர்வதியும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும் என்று வேதம் சொல்லுகிறபடி ஆசீர்வதிப்பீராக. ஆபிரகாமினிடத்திலே சொன்னீரப்பா, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், பெருகவே பெருக பண்ணுவேன். அப்படியே உமது பிள்ளைகளின் மீது அந்த ஆசீர்வாதம் இறங்குவதாக. ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டாரையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்த தேவனே, உமது பிள்ளைகளையும் அப்படியே ஆசீர்வதியோப்பா, ஆசீர்வதியும். உம்முடைய ராஜ்யம் இந்த உலகத்திலே விரிவாக்கப்படும்படியாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவர் மீதும் இந்த ஆசீர்வாதம் இறங்கட்டும்ப்பா. அவர்கள் மீது, அவர்கள் சந்ததியின் மீது, அவர்கள் சந்தானத்தின் மீது ஆசீர்வாதம் ஊற்றப்படுவதாக, ஆசீர்வாத மழை ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. நீ சொன்னபடி உமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. குறைவுகள் எல்லாம் மகிமையிலே நிறைவாகட்டும் அப்பா, நிறைவாகட்டும். ஆண்டவரே, எல்லா பற்றாக்குறையும் இப்பொழுது நீங்கி போகட்டும் அப்பா, நீங்கி போகட்டும். பொருளாதாரத்திலே பெருக்கம் உண்டாகட்டும் அப்பா, உண்டாகட்டும். ஆண்டவரே, பலவீனமா இருக்கிறேன் என்று கூட அவர்கள் சொல்லி கொண்டிருக்கலாம். அதுலேயும் ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்ப்பா, கட்டளையிடும். அது பிள்ளைகளை தொட்டு சுகமாக்கும்ப்பா, சுகமாக்கும். நான் ஆசீர்வாதமாய் சுகமாயிருக்கிறேன் என்று உமது பிள்ளைகள் சொல்லட்டும்ப்பா, சொல்லட்டும். ஆண்டவரே, என்னென்ன ஆசீர்வாத குறைவுகள் இருக்கிறதோ அத்தனையும் நிறைவாகட்டும், நிறைவாகட்டும். குழந்தை இல்லாத குறைவு, வீடு இல்லாத குறைவு, வேலை இல்லாத குறைவு, இன்னும் செழிப்பில்லாத குறைவு அத்தனையும் ஆண்டவரே நிறைவாக்குவீராக, நிறைவாக்குவீராக. இந்த நாளிலே உம்முடைய கரம் அவர்களை ஆசீர்வதிப்பதாக, பெருக பண்ணுவதாக.
அப்பா, இந்த ஆசீர்வாதங்களை அவர்கள் மீது நான் வைத்து ஜெபிக்கிறேன். உமது பிள்ளைகள் ஆசீர்வாதமாகவே இருக்கட்டும் சுவாமி, இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you dear friend. எனக்கு அருமையானவர்களே, குடும்ப ஆசீர்வாத திட்டத்தின் பதினெட்டாவது ஆனிவர்சரியை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த திட்டத்தின் மூலமாக ஆயிரக்கணக்கானோர் ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறார்கள். நீங்களும் இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ள விரும்புவீர்களானால் உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் தாமே இந்த திட்டத்தின் மூலமாக ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. God bless you.
And I got thirty-six awards. I got the university rank.
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் டுவெல்த் டென்த் டிகிரி எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம். அந்த நேரம் உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு நேரமாக இருக்க போகிறது.
இங்கே வரும்போது தான் தெரியுது நம்ம ஸ்டடீஸ்லாம் எப்படி நம்ம ஏசப்பா கிட்ட போனால் எப்படிலாம் நம்ம கற்றுக்க முடியும். Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு. பிள்ளைங்களுக்கு மாத்திரம் இல்லை, டீச்சர்ஸ் எங்களுக்கும் அது ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்தது.
டுவெண்ட்டி ஃபைவ் அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்னை வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
And I got thirty-six awards. And
Wow, thirty-six awards in medicine. இதுக்கே ஒரு வீடு கட்டணும் போல இது வைக்கிறது. வரைக்கும் ஐம்பது மார்க் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம கேட்டது போல ஹண்ட்ரட் மார்க்ஸ் கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். உங்களை உயர பறக்க செய்வார். சென்னையிலே சென்ட் ஜார்ஜ் பள்ளி பச்சையப்பாஸ் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் இருக்கும் அந்த வளாகத்திலே சரியாக ரெண்டு மணிக்கு சரியாக ரெண்டு மணிக்கு அந்த கூட்டம் ஆரம்பிக்கும். ஆகவே சரியாக ரெண்டு மணிக்கு அந்த கூட்டத்திற்கு வந்து விடுங்கள். நான்கு மணிக்கு அந்த கூட்டம் முடிவடையும். அதற்கு முன்னதாக நீங்கள் வந்து பாக்கியம் பெறும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மறந்துடாதீங்க, பிப்ரவரி ரெண்டாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு சென்ட் ஜார்ஜ் ஸ்கூல்ல பின்னாடி இருக்கிற வளாகத்துல இருக்கிற ஆடிட்டோரியத்துல ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட்டிங் நடக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வந்துடுங்க.